வணக்கம். கிராம நத்தம் நிலங்கள் தொடர்பான பத்திரப்பதிவு ஆவணப்பதிவு தொடர்பான பதிவுத்துறையினுடைய ஒரு முக்கியமான சுற்றறிக்கை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. சுற்றறிக்கை நாள் பாருங்க, 21/6/2024. அதில் சொல்லப்பட்டுள்ள பொருள் பாருங்க. கிராம நத்தம் ஆவணப்பதிவு மறுத்தல் தெளிவுரை வழங்குதல் குறித்து அப்படிங்கிறது தான் சுற்றறிக்கை. சரி வாங்க பார்ப்போம். கிராம நத்தத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிகள் நத்தம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றிற்கு தனியாக ஆ பதிவேட்டில் சர்வே எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த சர்வே எண்களுக்கு வழிகாட்டி பதிவேட்டிலும் மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்வை ஒன்றில் கண்ட நீதிமன்ற தீர்ப்பாணையில் பல்வேறு வழக்குகள் ஆதாரமாக காட்டப்பட்டு கிராம நத்தத்தில் உள்ள மனைகள் நிலங்கள் அரசால் தனிநபர்களுக்கு வழங்கப்பட்டு சொந்தமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பார்வை இரண்டில் கண்ட அரசாணையில் நத்தம் தனிநபர் பெயரில் உள்ள நத்தம் புறம்போக்கு நிலங்கள் ரயத்துவாரி மனையாக சென்னை தவிர மாற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. நத்தம் சர்வே எண்கள் வருவாய்த்துறையில் முன்பு நத்தம் இடங்களில் பட்டாதாரர் பெயருடன் இருந்த காலி நத்தம் மற்றும் காலி மனை என வகைப்படுத்தப்பட்ட இனங்கள் தற்போது ரயத்துவாரி மனை நிலங்களாக சென்னை தவிர வகைப்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் நத்தம் சர்வே எண்களில் உட்பட்ட இனங்களுக்கு புதிய சர்வே எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றினை தமிழ்நிலம் மென்பொருளில் மேலேற்றம் செய்யும் பணிகள் நடந்து வருகிறது. இவ்வாறு நத்தம் மனைகளுக்கு நிலங்களுக்கு புதிதாக உட்பிரிவு செய்து பழைய சர்வே எண்களுக்கு பதிலாக புதிய சர்வே எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த புதிய சர்வே எண்கள் வழிகாட்டி பதிவேட்டில் சேர்க்கப்படாததால் இவற்றிற்கு புதிதாக மதிப்பு நிர்ணயம் செய்ய வேண்டிய நிலை எழுகிறது. மதிப்பு நிர்ணயம் செய்வதற்கு காலதாமதம் ஆவதால் இதனை தவிர்க்கும் பொருட்டு மாவட்ட பதிவாளர்கள் வருவாய்த்துறையில் நத்தம் சர்வே எண்களின் விவரத்தை பெற்று அதனை வழிகாட்டி பதிவேட்டில் உட்புகுத்தி உரிய நடைமுறையை பின்பற்றி ஒரு மாதத்திற்குள் எவ்வித விடல்களுமின்றி அனைத்து சர்வே எண்களுக்கும் மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நத்தம் சர்வே எண்களில் பெரும்பாலான மக்களுக்கு குறைந்த அளவுள்ள மனையோ நிலமோ இருக்கும் என்பதால் அதனை விற்கும் பொழுது அதற்கு மனைப்பிரிவு அங்கீகாரம் கோரப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. நீண்ட காலமாக கிராம நகர மக்கள் நத்தம் குடியிருப்பு பகுதியில் வசித்து வருகின்றனர். இவை அரசால் நத்தம் மனை என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் அரசு கடித எண் சொல்லியிருக்காங்க, அதுல பாருங்க, வீட்டு மனைகள் பதிவு செய்தல் தொடர்பாக விரிவான தெளிவுரை வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட அரசு கடிதத்தில் வழங்கப்பட்டுள்ள தெளிவுரைக்கு ஏற்ப செயல்பட்டு எந்த தாமதமும் செய்யாது நத்தம் மனைகள் நிலங்கள் ஆவணப்பதிவிற்கு தாக்கல் செய்யப்படும் போது ஆவணத்தை பதிவு செய்ய அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டுள்ள தகவல். இதுதான் இன்றைய தகவலும் கூட. நன்றி.